நிலையிலே கொண்டு வர வேண்டும் நாற்பத்தி ஒரு மாத காலத்தை பணிக்காலமாக சாலை பணியாளர்கள் அறிவிக்க வேண்டும் கோரிக்கையை வலியுறுத்தி கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வரக்கூடிய பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அரசு அலுவலகங்களில் அரசு கல்லூரிகளில் அரசு பள்ளிகளில் ஒரு விரிவடைந்த பிரச்சார இயக்கத்தை கொண்டு செல்வதன் அடிப்படையிலும் அதையடுத்து வர வரக்கூடிய பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அரசு பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்க கூடிய ஒரு லட்சக்கணக்கான அரசு அடையாள வேதை நடத்துவது என்ற அடிப்படையில் அந்த போராட்டத்தை மிக எழுச்சிகரமாக விரிவாக ஊழியர் மத்திய கொண்டு செலவரின் அடிப்படையில் இந்த உயர் மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு உயர்மட்ட குழு கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம் ஆகவே தமிழக அரசாங்கம் உடனடியாக இனிமேலும் காலகாதப்படுத்தாமல் வளைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் செட்டையர்களின் ஆசிரியர்களுக்கு விளக்களிக்க வேண்டும் அவுட் சோர்சிங் போன்ற பணி நியமனங்களை ரத்து செய்துவிட்டு காலமறை ஊதியத்தில் காலி பணியாளர்களை நிரப்ப வேண்டும் தொகுப்பூதியம் மதிப்பூதியம் சிறப்பு காலமறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் வரமுறைப்படுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் இல்லையென்றால் என்றால்

இப்போ தேர்தல் வாக்குறுதிகள் அடுத்தடுத்த தேர்தல் வரக்கூடாது அதுதான் அடுத்தடுத்த வாக்குறுதிகள் தான் இப்போ இதை இந்த தேர்தல் அறிக்கையில் இப்போ வரக்கூடியதே இப்போ இது சொன்ன நிறைய வாய்ப்புகள் இருக்குது இப்போ அவங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை என்பது கடந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு கோரிக்கை தவிர இந்த தேர்தல் அறிக்கையில் எங்களுக்கு கோரிக்கைகள் வருவோங்கிறதுல எங்களை கருத்து இல்லை

அது என்பது நாங்கள் அதை முன்பாகவே இந்த போராட்டத்தை முழுமையாக தீவிரப்படுத்தி கோரிக்கை பெறக்கூடிய அந்த வேலைகளை பணிகளை நாங்கள் குத்துப்படுத்துவோம்